Hi friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டே தாங்க. இப்போ ஒரு சாயந்தரம் நேரம் கிட்ட ஆகுது. நம்ம ஆத்விக் வந்து இன்னும் ஸ்கூல் திறக்கல இங்கே. அதனால் வந்து நல்லா ஜாலியாக வந்து வெளியில் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கான். இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான அகாடமிக் இயரே செப்டம்பருக்கு மேலே தாங்க நமக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகும். இவ்வளோ லேட்டாக ஸ்கூல் ஆரம்பிக்குதான்ற மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே யூஎஸ்குள்ளாரியே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து மாறும் தான். ஒரு சில ஸ்டேட்லலாம் ஆகஸ்ட் எண்ட்லேயே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம இருக்க இப்போ வாஷிங்டன் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் செப்டம்பருக்கு மேலே தாங்க இங்கே ஸ்கூலே ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம ஆத்விக் வெளியில் விளையாடிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸோட. சரி, அந்த டைம் கேப்பை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு குட்டி ஸ்நாக் வந்து குயிக்காக பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து ஒரு மெக்சிகன் ஸ்நாக் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து லோடட் சிக்கன் நாச்சோஸ் தான் இப்போ பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டே இருக்குது. நேத்திக்கே வந்து கொஞ்சம் போன்லெஸ் பீஸ் சிக்கன் மட்டும் வந்து நம்ம யூஸ்வலாக எப்பயும் போடுற மசாலாஸ் தான். ஸோ அது மட்டும் போட்டு மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு ஒரு பேனில் வந்து ரோஸ்ட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நம்ம ட்ரையாக தாங்க ரோஸ்ட் பண்ணுறோம். ஸோ அனியன்ஸ், டொமேட்டோஸ்லாம் எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண தேவையில்லை. பட் சில்லிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹலப்பினியோஸ் அண்ட் க்ரீன் சில்லி ரெண்டுமே நான் வந்து எடுத்திருக்கேன். முக்கியமாக இந்த டிஷ்க்கு வந்து ஹலப்பினோஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் கூட சொல்லலாம். அதோட ஃப்ளேவர் தான் வந்து இதோட ஒத்தன்டிக் டேஸ்ட்டே நமக்கு கொடுக்கும். இந்த ஹலப்பினியோஸ் அப்படிங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு சில்லி தாங்க. இப்போ நான் கட் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக. நம்மளோட யூஸ்வல் பச்சை மிளகா அளவுக்கு காரம் இருக்காது. பட் ஓரளவுக்கு நம்மளால பேர் பண்ணுற அளவுக்கு காரம் இருக்கனால இதை வந்து நம்ம கட் பண்ணி எல்லா ஸ்நாக்ஸ் மேலேயும் வந்து போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் ஸ்பைசியாகவும் இருக்கும். அடுத்ததாக குவாக்கமோலே தாங்க பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நல்லா ரெண்டு பெரிய அவகேடோஸ் எடுத்து ஸ்கூப் பண்ணியாச்சு. கூடவே வந்து கொஞ்சம் தேவையான salt, pepper, lemon juice, chilli flakes, onion powder, garlic powder எல்லாமே சேர்த்து நல்லா ஸ்மாஷ் பண்ணோன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான குவாக்கமோலே செம்மையாக ரெடி ஆயிரும். அடுத்ததாக ஒரு பர்ஃபெக்டான ஒரு சல்சா தாங்க ரெடி பண்ணுறோம். ஸோ ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகா ப்ளஸ் ஹலப்பீனியோஸ் அதுவும் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட வந்து உங்களுக்கு சிலாண்ட்ரோ, அதாவது கொத்தமல்லி, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், உப்பு, அவ்வளோதான். ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணணும். ரொம்ப பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. அந்த ஒரு சங்கியாக இருந்தால் கூட ஓகே தான். உங்களுக்கு செம்மையாக இருக்கும் அந்த சிப்ஸோட எடுத்து சாப்பிட்றதுக்கு. இந்த சல்சா வந்து நீங்கள் சிப்ஸோட சும்மா தொட்டு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு லோடட் நாச்சோஸ் பண்ணுறனால இப்போ சிப்ஸ் எல்லாமே போட்டு அரேஞ்ச் பண்ணுறோம். ஒரு பெரிய பேக்கிங் ஷீட்டில் இந்த டாட்டியா சிப்ஸ், அதாவது கார்னில் செஞ்ச சிப்ஸ் இது. ஸோ அதை வந்து ஒரு லேயர் போட்டாச்சு.
மேலே வந்து ஃபுல்லாக லேயரிங் தான். உங்களுக்கு தேவையான சீஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் அனியன்ஸு, ஹலப்பீனியோஸ், அப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்க அந்த ரோஸ்டட் சிக்கன் எல்லாமே வந்து போட்டு ஒன்று ஒன்றா வந்து லேயர் பண்ணிவிட்டு நம்ம இதை கம்ப்ளீட்டாக வந்து அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்தோம்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து குயிக்காக வந்து செம்மையாக ரெடி ஆயிரும். இந்த லோடட் சிக்கன் நாச்சோஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பர்சனல் ஃபேவரட்டான ஒரு ஐட்டம்னு கூட சொல்லுவேன். எப்போ வந்து மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் போனாலும் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணுற ஐட்டமே இதுதான். ஈவன் நம்ம ஆத்விக்கும் வந்து இது ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். த்ரீ ஃபிஃப்டி டிகிரி ஃபேரன்ஹீட்டில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம பேக் பண்ணால் போதும். ஆக்சுவலாக ஆஸ் சச் இன்க்ரீடியன்ஸ் வந்து எல்லாமே எதுவும் குக் ஆகணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. ஏன்னா சிக்கன்லாம் ஆல்ரெடி நம்ம குக் பண்ணது தான். ஜஸ்ட் நம்ம இந்த பேக் பண்ணுற டைமில் அந்த சிப்ஸோடு சேர்த்து அந்த சீஸு, சிக்கன், அதுக்கப்புறம் நம்ம போட்ட எல்லா டாப்பிங்ஸும் சேர்ந்து ஜெல்லாகி வரும். அவ்வளோதாங்க. மேலே வந்து கொஞ்சம் வந்து ப்ரெசன்டேஷனுக்காக சிராஷா சாஸு, அப்புறம் ரேன்ச் எல்லாம் ட்ரிசில் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா அந்த குவாக்கமோலே, அதுக்கப்புறம் சல்சா, அப்புறம் சவர் க்ரீம், இது எல்லாமே மேலே வச்சுட்டோன்னா ப்ரெசன்டேஷன் டன். நம்ம இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். கரெக்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நம்ம ஆத்விக் ஓடி வந்துட்டான் பாருங்க. ஸோ அவனுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் வேறு இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ஆக்சுவலாக வந்து ரொம்ப சூப்பர்பாக வந்திருக்கு இன்னைக்கு. ஏன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எதுவுமே மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு நான் கரெக்டாக வந்து வந்து டாப்பிங்ஸ்லாம் போட்டிருக்கேன். நம்ம ப்ரிப்பேர் பண்ண நல்லா அந்த பச்சை மிளகாலாம் போட்ட காரமான சல்சா, அதுக்கப்புறம் குவாக்கமோலையோட அந்த மெல்டட் சீஸு, சிக்கன் சிப்ஸ் எல்லாமே வந்து சேர்த்து சாப்பிடும்போது உண்மையிலேயே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் காமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக எஸ்கேஜி பிராண்ட்லேருந்து G seven pro neck massager தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது ஒரு யூனிக்கான வைப்ரேட்டிங் ரெட் லைட் மசாஜ் தாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நைன் அப்கிரேடட் வைப்ரேட்டிங் மசாஜ் ஹெட்ஸே வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்து five modes of heating and four levels of vibration வந்து நம்ம இந்த கண்ட்ரோல் மூலயமா வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எல்லாத்தோட முக்கியமான ஹைலைட்டே வந்து இது வந்து ஒரு ஃபோல்டபுளான ஒரு நெக் மசாஜர் தான். Which means நம்ம வந்து போர்ட்டபுளாக எங்கனாலும் ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம். நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். நல்லா தான் இருக்குது. ஒரு மாதிரி நல்லா சூதிங்காக இருக்குது நமக்கு. ஆல்சோ இவங்களோட ஆப்பை நம்ம மொபைலில் டவுன்லோட் பண்ணிட்டோம்னா ஸோ ஆப் மூலியமாகவே வந்து நமக்கு தேவையான செட்டிங்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே எனக்கு ஒரு நல்ல இம்பேக்ட் தெரியுதுன்னு தாங்க சொல்லுவேன். முக்கியமாக வந்து எனக்கு தெரிஞ்சு நமக்கு ரொம்ப பிஸியான டேஸ் நிக்கி கொஞ்சம் டயர்டாலாம் இருக்கும்போது முக்கியமாக இந்த கழுத்து சைடில் யாராவது கொஞ்சம் பிடிச்சி விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? I think அந்த மாதிரி டேஸ் நிக்கி கண்டிப்பாக இந்த நெக் மசாஜர் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கிளம்பி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு பெரிய வால்மார்ட் ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறதுக்கான மெயின் ரீசன் வந்து பர்சனலாக எந்த விதமான எனக்கெலாம் ஷாப்பிங் ஐடியாலாம் இல்லை. மெயினாக வந்ததே நம்மளோட ஆத்விக்கோட ஷாப்பிங் தான். ஸோ ஆத்விக் அப்படி என்ன வாங்க போகிறோம் தானே யோசிக்கிறீங்க. வேற எதுவும் இல்லைங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இங்கே ஸ்கூல்லாம் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க.
ஸோ ஸ்கூலுக்கு தேவையான ஸ்கூல் சப்ளைஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ வந்திருக்கோம். கரெக்டாக சொல்லணும்னா இன்னும் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரம் தாங்க இருக்குது. இந்த வருஷம் வந்து லேட்டு தான் நாங்கள் ஸ்கூல் சப்ளைஸ் வாங்குறதே. யூஸ்வலாக முன்னாடியே வாங்கி வச்சிருவோம். அப்படி இப்படி டைம் போயிடுச்சு. சரி ஓகே இன்னைக்காவது வந்து வாங்கிடலாம் அப்படின்ட்டு தான் வந்தாச்சு. கடைக்குள்ளார வந்தோடனே பார்த்தோன்னா ஃபுல்லாக ஸ்கூல் சப்ளைஸ் தான் வந்து ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து வால்மார்ட் அப்படின்னு மட்டும் இல்லை, நம்ம என்ன ஸ்டோருக்கு போனீங்கனாலுமே இப்போ இனிமேல் தான் இங்கே யூஎஸில் ஸ்கூல் திறக்கிற சீசனே ஆரம்பிக்குது. அதனால் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இந்த ஸ்கூல் சப்ளைஸ் தான் வந்து கொட்டி வச்சுருக்காங்க. இந்த ரேக் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பிளானர்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஆத்விக்கோட டெய்லி கிளாஸஸ் எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு மறக்காம வந்து ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இது ஒயிட் போர்டு தாங்க, மார்க்கர்ஸோட வருது. இப்போ நமக்கு ஏதாவது சேஞ்ச் ஆஃப் ஸ்கெடியூல்ஸ் இருந்துச்சுன்னா கூட நம்ம இரேஸ் பண்ணி ஈஸியா மாத்திக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கியூட்டான வீக்லி பிளானர் தாங்க. முக்கியமா இது வந்து கிட்ஸ்க்காக தான். ஸோ குழந்தைங்களே அவங்களோட ஸ்கெடியூல்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இது உள்ள வந்து திறந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஸ்டிக்கர்ஸ்லாம் கூட இருக்கு. ஸோ என்னன்னைக்கெலாம் வந்து ஷாப்பிங் போகிறோம், ப்ளஸ் ஏதாவது பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ண வேண்டிய டேட்ஸ் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து என்னன்னைக்கு ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து இதில் வந்து நோட் பண்ணி பசங்க வந்து ஈஸியாக வச்சுக்கலாம். இந்த சைட் ஃபுல்லாவுமே வந்து உங்களுக்கு மார்க்கர்ஸ் இருக்குது, கலர் பென்சில்ஸ், க்ரையான்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இந்த க்ரையோலா பிராண்ட் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நிறையா பேர் இதில் தான் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அந்த க்ரையோலா பிராண்டோட க்ரையான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது லிமிடெட் எடிஷன் வேறு வந்து இந்த வருஷம் விட்டுருக்காங்க. ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி அந்த க்ரையான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நம்ம வரும்போது நிறைய புதுசு புதுசான ஸ்கூல் சப்ளைஸ் வந்து நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பாருங்க, இதெல்லாமே வந்து அதே க்ரையோலா பிராண்டில் வந்து வாஷபிள் மார்க்கர்ஸ் தான். ஸோ பேசிக்காக வந்து குழந்தைங்க வந்து கலர் அடிக்கும் போது ஈவன் நம்ம சட்டையில் பட்டா கூட ஈஸியாக வாஷ் பண்ணால் போயிடும். இங்கே இருக்க எல்லா ஸ்கூல் சப்ளைஸுமே வந்து பார்த்தோம்னா நம்ம ரேண்டமாலாம் எதுவும் வாங்கலிங்க. நமக்கு வந்து லிஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இங்கே இருக்க ஸ்கூல் டிஸ்ட்ரிக்டே வந்து ஒவ்வொரு கிரேடுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் சப்ளைஸ் தேவை அப்படிங்கிற அந்த லிஸ்ட் வந்து நமக்கு இமெயில் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் வந்து இப்போ வாங்கிட்டு இருக்கோம். ஸோ லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரையான்ஸ்லேருந்து கலர் பென்சில்ஸ், ஹைலைட்டர்ஸ், மார்க்கர்ஸ் எல்லாமே வந்து எது வேணும்னு சொல்லியிருப்பாங்க. ப்ளஸ் எவ்வளோ கவுண்ட் வேணும் அப்படிங்கிறதும் மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக அதுக்கு தகுந்த மாதிரி பிக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாமே வந்து க்ளூ ஸ்டிக்ஸ் தாங்க. ஸோ அதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. இந்த எல்மர்ஸ் பிராண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்டு இந்த க்ளூ ஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் வந்து சென்டெட் க்ளூ இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு neon colours and glitter glues அப்படின்லாம் வந்து இருக்குது. ஸோ எந்த க்ளூவாக இருந்தாலும் பேசிக்காக அதோட பர்பஸ் வந்து எதையாவது ஒட்டுறதுக்கு தான். பட் இந்த மாதிரி சும்மா வேரியேஷன்ஸ்லாம் சும்மா குழந்தைங்களுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கு இப்படிலாம் இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு சிலிக்கான் மெட்டீரியலில் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி பென்சில் கேசஸ் தான். இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதே மெட்டீரியலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராக்ஸ் அப்படின்ற ஒரு பிராண்டில் ஃபுட்வியர் போடுவோம் இல்லையா? ஸோ அதோட ரீக்ரியேஷன் மாதிரி தான் இருக்குது இது பார்க்க. இதுவுமே வந்து ஒரு பென்சில் கேஸ் தான். நம்ம காலுக்கு போடுற கிராக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற ஹோல்ஸ்க்கு நிறைய சார்ம்ஸ் வந்து விற்பாங்க. ஸோ நிறைய தீம்ஸில் இருக்கும் அது. ஸோ அதை வாங்கி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதே கான்செப்டை தான் இங்கே பென்சில் கேஸ்லேயும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பென்சில் பவுச் சாம் அப்படின்ட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் மெயினாக வந்து பசங்களுக்காக தான். இது பார்த்தா எனக்கே சிரிப்பாக தான் இருக்குது. பட் ஒரு மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இந்த வருஷம் இருக்கு இங்கே. ஸோ இந்த சாமே வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக ப்ளஸ் எத்தனை தீமில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வாங்கி அந்த பென்சில் பவுச்சில் இருக்க அந்த ஹோல்ஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்ட்டுலாம் வந்து பர்பஸ்லாம் கிடையாது. பேசிக்காக பென்சில் பவுச்சை நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக க்ரியேட்டிவாக டிசைன் பண்ணணும்னா இந்த மாதிரி சார்ம்ஸ் வச்சு பண்ணிக்கலாம். எகெயின் இதுவுமே வந்து எல்லாம் பென்சில் பவுச்சஸ் தான். உங்களுக்கு ரெயின்போ தீமில் வச்சுருக்காங்க. இது பாருங்க, நல்ல ஒரு ப்ளஷ் டாய் மாதிரி பயங்கர சாஃப்டாக இருக்குது தொடுறதுக்கே. மெயினாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து கேர்ள்ஸ்க்காக. நம்ம ஆத்விக்கே அவனுக்கு தேவையான பென்சில் கேஸ் வந்து ஒரு ப்ளூ கலரில் சூஸ் பண்ணியிருக்கான். ஸோ இது பாருங்களேன், வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் மாதிரி இருக்குது. பட் இதில் இருக்க ஹைலைட் என்னன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு லாக் அண்ட் கீயோடையே வந்து வருது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இது ஒரு மினி லாக்கர் மாதிரி இல்லை ஒரு ப்ரீஃப் கேஸ் மாதிரி கூட சொல்லலாம். உள்ள வந்து உங்களுக்கு ஸ்பேர் கீயோட கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் மென்ஷனும் ஆயிருக்கு. ஜஸ்ட் இன் கேஸ் வந்து கீஸை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வால்மார்ட்டில் வந்து கேட்டோம் அப்படின்னா அவங்க ரீப்ளேஸ் பண்ணியும் தராங்களாமா. இதுவுமே வந்து பென்சில் வச்சுக்கிற பவுச் தான். பட் இது வந்து பைண்டர் பவுச் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம ஸ்பைரல் பைண்டர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பைண்டருக்குள்ளாரியே வந்து இந்த பவுச்சை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த சைடில் வந்து மூணு மெட்டல் ஹோல்ஸ் இருக்குது பாருங்க. ஸோ இதை வச்சு நம்ம உள்ள பைண்டரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பைண்டர் பவுச்சஸ்லையுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ஒரே ப்ரைஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு டிசைன் ஏற ஏற காஸ்ட்டும் கொஞ்சம் ஏறிட்டே தான் போகும். School supplies அயல்ல என்னடா ப்ளஷ் டாய்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே இருக்க கிட்ஸ் எல்லாமே வந்து ரீடிங் படி அப்படின்ட்டு ஏதாவது ஒரு குட்டி ப்ளஷ் டாய் வச்சுட்டு தான் புக்ஸ்லாம் படிக்கிற அந்த பழக்கம் இருக்குது. பட் நமக்கு ஆல்ரெடி இதெல்லாம் நிறைய வீட்டில் இருக்கனால நம்ம எதுவும் வாங்கலை இந்த மாதிரி. இதெல்லாமே வந்து நோட் புக்ஸ் தாங்க. ஸோ அட்டையில் வந்து பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கேமிங் பிக்சர்ஸ்லாம் கூட போட்டிருக்காங்க. பட் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாலாம் நமக்கு தேவையில்லை. ஸ்கூலில் வந்து பிளெயினாக தான் கேட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த ஒயிட் ரூல்டாக இருக்கிற மாதிரி ஸ்பைரல் பைண்ட் ஆன மாதிரி இந்த புக்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. சரி, ஒரு ஒரு கலரில் ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்க்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அடுத்ததாக இந்த சைட் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய பேப்பர் ஃபோல்டர்ஸ் தான் வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாமே பசங்க வந்து ஸ்கூலில் பண்ணுற ஆக்டிவிட்டி ஷீட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். ஸோ அதுதான் இப்போ நம்ம ஆத்விக் வந்து எடுத்துகிட்டு இருக்கான்.
நெக்ஸ்ட் இந்த ஹெவி டியூட்டி பைண்டர் அப்படின்ட்டு இதுவும் வந்து கேட்டிருக்காங்க. அதுதான் இப்போ எடுத்துட்டு இருக்கேன். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டல் ரிங்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ பசங்க அப்பப்போ பண்ணுற எல்லா ஆக்டிவிட்டீஸுமே வந்து இந்த ஒரே பைண்டரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஷீட்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒயிட் ரூல் தான். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஷீட்ஸ் தான் பசங்களுக்கு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்கனால நம்ம பைண்டரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பேப்பர் ஃபோல்டர்ஸ் தாங்க. பட் வந்து சிக்ஸ் ஃபோல்டர்ஸ் வந்து ஒரே பேக்காக வச்சுருக்காங்க. ப்ளஸ் ஒன்று ஒன்றுமே வந்து நல்ல டிசைன்ஸோடு இருக்குது. ஸோ டிசைன்ஸோடு இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக யூஸ்வலாக இருக்கிறதோட கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். இந்த சைடு இருக்க க்ரையான்ஸ்லாம் பாருங்கள், நானே அசந்து போயிட்டேன். நியான் கலரில் வந்து க்ரையான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பேசல் கலரில் வந்து க்ரையான்ஸ் வச்சுருக்காங்க. இது மெயினாக வந்து கேர்ள்ஸ்க்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு சைடில் இந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கலர் ஆஃப் கைண்ட்னஸ் அப்படின்ட்டு, அது என்னடா புதுசாக இருக்கே அப்படின்ட்டு திருப்பி பார்த்தோன்னா அதில் இருக்க ஒவ்வொரு கலருக்கும் வந்து ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாக்டாக வந்து நம்ம லிப்ஸ்டிக்லாம் வாங்கும் போது ஒவ்வொரு ஷேடுக்கும் ஒரு பேர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்று வந்து ஒரு கைண்ட்ஃபுல்லான ஒரு வேர்டாக இருக்கனால கலர் ஆஃப் கைண்ட்னஸ் அப்படின்ட்டு இந்த பாக்ஸ்க்கு வந்து பேர். ஸோ இதெல்லாமே வந்து ஜஸ்ட் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான். இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம பர்சனல் யூஸ்க்கு ஆசைப்பட்டு வாங்கினோன்னா தான். ஏன்னா ஸ்கூலில் இந்த மாதிரிலாம் வந்து ப்ரிஃபர் பண்ணி கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து யூஸ்வலான க்ரையான்ஸ், மார்க்கர்ஸ் அது மட்டும் தான் கேட்பாங்க. இது வந்து ட்விஸ்டபிள் க்ரையான்ஸ் அப்படின்ட்டு இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரே க்ரையானில் வந்து மூணு ஷேட்ஸ் வந்து மிக்ஸ் ஆகி வருது. நம்மளோட ஸ்கூல் சப்ளை லிஸ்ட்ல வந்து one of the main item வந்து இந்த சானிடைசர் பாட்டில் தான். ஸோ அதுவும் இப்போ ஒன்று எடுத்தாச்சு. இதெல்லாம் செல்ஃப் அடேசிவ் பேட்சஸ் அப்படின்ட்டு இது என்னன்னு எனக்கு புரியல. சரின்ட்டு ஆத்விகா தான் கேட்டேன். அவன் தான் சொன்னான் இந்த மாதிரி இது ஜஸ்ட் ஒரு டிசைனுக்காக எங்கனாலும் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு புக்கு இல்லைன்னா ஸ்கூல் பேக் பேக்கு இல்லை லேப்டாப், ஐபேட் எங்கனாலும் ஒட்டிக்கலாமாமா. இது வந்து ஒரு ஹைலைட்டர் டேப் தாங்க. ஸோ ஒரு செல்லோ டேப் மாதிரி அப்படியே உரிச்சு நம்ம எந்த லைன்ஸை வந்து ஹைலைட் பண்ணுமோ அது மேலே அப்படியே ஈஸியாக ஒட்டிக்கலாம். குட்டி குட்டியாக க்யூட்டாக பென்சில்ஸ் மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோன்னா இது எல்லாமே வந்து மேக்னெட்ஸ் தான். ப்ளஸ் உங்களுக்கு பேப்பர் கிளிப்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பேசிக்காக பசங்களோட ஆக்டிவிட்டி ஷீட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணி நோட்டீஸ் போர்டில் போடுறதுக்கு இந்த மாதிரி சப்ளைஸ்லாம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எகெயின் இதெல்லாமே அதே க்ரையோலா பிராண்டில் இருக்க கலர் பென்சில்ஸ் தாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு ஒரு வாஷபிள் பெயிண்ட் ஸ்டிக்ஸ் அப்படின்ட்டு உங்களுக்கு பார்க்கறதுக்கு மார்க்கர்ஸ் மாதிரியே இருக்குது. பட் இதெல்லாமே வந்து பெயிண்ட் ஸ்டிக்ஸ் தான். இது டுவெல் கலர்ஸ் வந்து ஒரே பாக்ஸில் வருது. பட் இதெல்லாம் ஸ்கூல் சப்ளைஸில் கேட்கல, சும்மா இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கேன்னு பார்த்துட்ருக்கேன். ப்ளஸ் இது வந்து ஒரு வாஷபிள் பெயிண்ட் கிட்டு, இது வந்து கேட்டிருக்காங்க, இது ஒன்று எடுத்துக்கலாம் நம்ம. ப்ளஸ் வந்து இந்த மார்க்கர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஈமோஜி ஃபேஸஸோட வருது. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சைட் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இது எல்லாமே வந்து பசங்களுக்கான ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேக் எல்லாமே இருக்குது. முக்கியமாக எல்லாமே செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. பசங்க பொண்ணுங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கிற மாதிரியான எல்லா கேரக்டர்ஸ்லையுமே வந்து இந்த பேக்ஸ் வந்து பார்க்க முடியுது நம்மளால. ஒரு ஒரு பேக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங் செட்டாக வந்து உங்களுக்கு லஞ்ச் பேகு, பென்சில் பவுச் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் இந்த மாதிரி குட்டி குட்டி கீ செயின்ஸ்லாம் கூட வந்து அந்த தீம்க்கு ரிலேட்டடாகவே வந்து அட்டாச்சாக வந்து வருது. ஸோ இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஹலோ கிட்டி பேக் பாருங்க, எனக்கே பார்த்துட்டு செம ஆசையாயிடுச்சு. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. ப்ளஸ் உங்களுக்கு அந்த டிசைன் பிரிண்ட் எல்லாமே குவாலிட்டி வந்து சூப்பர்பாக இருக்குங்க. இந்த பேக் பேக்லேயும் வந்து அடிஷ்னல் ஆட்-ஆன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹலோ கிட்டி கீ செயின் இருக்குது. ப்ளஸ் வந்து ஹலோ கிட்டி தீம்லேயே வந்து ஒரு ஹெட்செட்டுமே வந்து கூடவே வருது பாருங்க. ஒரு ஒரு பேக்லேயுமே வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் வந்து வச்சு தான் இருக்காங்க. ஸோ இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்க, க்ளோ இன் the dark அப்படின்ட்டு. ஸோ இருட்டில் பார்த்தோம்னா ஃபுல் பேக்கே வந்து நல்ல ஒரு ஃப்ளூரிசன் கலரில் வந்து செம்மையாக க்ளோ ஆகும் போல். இந்த பேக் பேக் வந்து உங்களுக்கு மைண்ட் கிராஃப்ட் தீமில் இருக்குங்க. இது பாய்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எடுத்து பார்த்தோன்னா மெட்டீரியல் வைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல அந்த குஷன் எஃபெக்டோட சூப்பராக இருக்குது. உள்ள எந்த பொருள் வச்சாலும் அடிபடாது போல். ப்ளஸ் இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து உங்களுக்கு ஃப்ளாஷிங் லைட்ஸோட வருது. உடனே அதை பார்த்தோன்னே ஆதிக் வந்து நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து ஜஸ்ட் ஒரு டேப் பண்ணால் போதும், உள்ளே பாருங்கள் லைட்ஸ் எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பேக் பேக் வந்து ப்ளூயி தீமில் இருக்குது பாருங்க. ஸோ எகெயின் இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தோன்னா இங்கேயுமே வந்து லைட்ஸ் அப் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால தான் ஒரு டேப் பண்ணி பார்த்தேன். ஸோ இதுலேயுமே வந்து பயங்கரமாக ஸ்பார்க்கிள் அடிச்சுட்டு லைட்ஸ் எல்லாம் எரியுது. அவ்வளோதாங்க, வந்த வேலையெல்லாம் சுபமாக முடிஞ்சிச்சுன்னு தாங்க சொல்லணும். என் ஆத்விக் வந்து முக்கியமாக இந்த வருஷத்துக்கு தேவையான ஸ்கூல் சப்ளைஸ் எல்லாமே வாங்கியாச்சு. அடுத்தது வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.